சகோதரர்களே, இன்று சமூகத்தில் நடைபெறுகிற நிறைய குழப்பங்களுக்கு பின்னால் இருக்கிற தீர்வு திருமணம். உங்களோட பிள்ளைக்கு தொழில் படித்து முடிச்சிட்டாரு, ஏதோ ஒரு தொழில் கனவுல பிள்ளைகளை வச்சுட்டு இருக்காம உங்களோட புள்ள திருமண வயசை அடைஞ்சாரா இருந்தால், நம்ம சமூகத்தில் திருமண வயசை 30 ஆக்கி வச்சிருக்கிறோம். 28, 29, 32 ஆனாலும் இன்ஷா அல்லாஹ் வார வருஷம் ஐடியா பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவார். அப்பையும் அவருக்கு முடிக்கிற ஐடியா இல்லை. 40 வயசு இது, அதுக்கு பிறகு முடிச்சு என்ன முடிக்காம என்ன? அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்போ இருக்கிற நோய்க்கும் பிரச்சனைகளுக்கும் 30 வயசுலேயே பாதி பேர் அவுட். அந்த அளவுக்கு தான் மனுஷனோட உடம்பு இருக்குது. 30 வயசுலேயே நடக்கிறதுக்கு கஷ்டப்படுறாரு. அந்த நிலைமையில தான் அவர் இருக்கிறாரு. அவருக்கு திருமண வயசு 30 ஆக்கி வைத்திருக்கிறோம். இன்று நடைபெறுகிற, நான் கொஞ்சம் மனசை தொட்டு இதை கொஞ்சம் பிரச்சனையாக யோசிக்காமல் தீர்வாக யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நடக்கிற ஒழுக்க பிரச்சனைகளின் பெரும்பான்மையான பிரச்சனைகளுக்கு பின்னால் இருப்பது பருவ வயது வந்தவர்களுக்கு தேவையான அவங்களுக்கு ஒரு உலமாக்கள் இருந்திருக்கிறார்கள். அல் உலமா உல் உஸ்ஸாப் அல்லதீன ஆசருல் இல்ம அல ஸவாஜ் என்று ஒரு புத்தகமே இருக்கிறது. அதாவது திருமணத்தை விட்டுட்டு கல்விக்காக அதாவது இருந்த உலமாக்கள் இருந்திருக்கிறார்கள். அவங்க புத்தகம் எழுதினாங்க, ஹதீஸை விளக்கப்படுத்தினாங்க, குர்ஆனை விளக்கப்படுத்தினாங்க. அவங்க பிரச்சனை இல்லை. இவர் கல்யாணம் முடிக்க மாட்டார், ஆனால் ஒவ்வொரு நாளும் ராவையில் 10 பேரோட கதைப்பார். கல்யாணம் முடிக்கிற வயசு இன்னும் வரையில்லைன்னு சொல்லுவார். என்ன அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதுதான் நம்மட நிலைமை, நம்மட பொம்பளை பிள்ளைகளோட நிலைமை. 16 வயசுல 18 வயசுல கல்யாணம் முடிச்சா பெரிய நெருப்பு பத்தும், சின்ன வயசுல கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னு எனக்கு காட்டுங்க. இன்றைக்கு ஓ லெவல் 15 வயசு, ஏ லெவல் 17 வயசு பிள்ளைகள எத்தனை பேர் ஒரு ஆம்பளையோடையும் கதைக்காத ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒரு பொம்பளை பிள்ளையோடையும் கதைக்காத ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குது. அவர் செய்கிற வேலை என்ன? அப்போ பருவ வயசு வராமல் அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த தேவை வராமல் அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயம் நடக்கிறது. நம்ம சமூகத்தை அப்படியே ஒரு இமேஜ் பண்ணி பெருசாக நினச்சிட்டு இருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதனால் எல்லாருக்கும் 15 வயசில் கல்யாணம் முடிச்சு வைங்கன்னு சொல்லவில்லை. உங்களோட பிள்ளையை நீங்கள் படிக்கணும். இவரோட பிரச்சனை என்ன, இவரோட செயற்பாடு எங்கே, இவர் குழம்புறாரு, இவரோட பிரச்சனை தொடர்ந்து ஸ்கூலில் ஒழுக்க பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ரோட்டில் ஒழுக்க பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, ஃபோன் எடுத்து பார்க்கலாம் இருக்குது, அவ்வளோ நஜீஸு ஃபோனில் என்றா அவருக்கு தீர்வு கவுன்சிலிங்கு, அந்த பயான் இந்த பயான், இங்கே பயானுக்கு வர எல்லாம் ஓலையை மாதிரி மூட்டில் கொண்டு போய் ஆலோசனை கேட்குறது ஒன்றும் இல்லை. கல்யாணம் முடிச்சு வைங்க, பாதி முக்காவாசி பிரச்சனை அவருக்கு தீர்ந்து போகும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, திருமணத்தின் முக்கியத்துவத்தை ஒரே ஒரு ஹதீஸின் மூலமாக நான் சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, வாலிப சமூகமே, மனிஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால், திருமணத்திற்கான தகுதி இருந்தால் நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் 1446 வருஷத்துக்கு முன்னுக்கு சொல்கிறாங்க, உங்களுக்கு வயசு வந்துட்டு திருமணம் முடிக்கிறதுக்கான சக்தி இல்லாட்டி நோன்பு பிடிங்கண்டு. இப்போ இந்த ஹதீஸை பின்பற்றதா இருந்தால் நோன்பு பிடிங்கன்னு சொல்லக்கூடாது, நோன்பு கடமையாக்கணும். வருஷம் 365 நாள் நோம்புன்னு சொல்லணும். அவ்வளோ பாவம்.
அவ்வளோ பாவம் இருக்குது. ஆனால் ரசூலுல்லாஹ் அந்த காலத்தில் அந்த சஹாபாக்களுக்கு ஃபோன் இருந்துச்சா, வாட்ஸ்அப் இருந்துச்சா, யூடியூப் இருந்துச்சா, கூகுள் இருந்துச்சா, ChatGPT இருந்துச்சா, டீப்சீக் இருந்துச்சா? ஒன்றுமே கிடையாது. எங்கேயாவது ரோட்டில் போனால் தான் யாரையும் காணணும். அவங்களுக்கே நீங்கள் கல்யாணம் முடிச்சிருங்க வாப்பா, இல்லாட்டி கொஞ்சம் நோன்பு பிடிச்சிட்டு அடக்கமாக இருங்கன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த ஹதீஸை பின்பற்றதா இருந்தால் நம்ம எல்லாம் கிழமையில் எல்லா நாளும் பிடிக்கலாதுன்னு ஹதீஸின் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் விட்டு விட்டு கட்டாயமாக நோன்பு பிடிக்கணும் நம்மளோட பிள்ளைகளை. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாம் அந்த அளவு தூரம் தீர்வுகளை தந்திருக்கிறது நமக்கு. சின்ன வயசில் ஒரு 20 22 வயசு வந்துட்டா திருமணத்தை முடிச்சு கொடுங்க. வீட்டில் சும்மா இருக்கிறார், எந்த இலக்கும் இல்லை, எந்த லட்சியமும் இல்லை. கொஞ்சம் பேர் அந்த படிப்பு இந்த படிப்பு எல்லாத்தையும் முடித்தா அவர் எல்லாத்தையும் படிச்சிருவார். அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, கல்யாணம் முடிச்சுட்டு போய் வேலை, அவர் எல்லாத்தையும் படிச்சிட்டார். நீங்கள் ஓவராக படிக்க வச்சிங்களா இருந்தால் அவங்க எல்லாத்தையும் வீதியில் படிச்சிருவாங்க, வீட்டுக்குள்ளே படிக்க ஒன்றும் இருக்காது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதனால் தான் அன்று சின்ன வயசில் கல்யாணம் முடித்தவங்க, நான் உதாரணம் சொல்கிறேன், இப்போ பாடசாலைகளிலே அதே போல் எங்கு சென்றாலும் சொல்லுகிற உதாரணம் தான். 15 வயசில் 16 வயசு, இது இந்த வீடியோக்கள் சில நேரம் தவறாக சமூக வலைதளங்களில் பேசப்படலாம், அது பரவாயில்லை, சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். எல்லாரையும் 15 வயசில் திருமணம் முடிங்க என்று நான் சொல்லவில்லை, ஆனால் ஒன்றை சொல்கிறேன். 15 16 வயசில் கல்யாணம் முடித்து 5-6 புள்ள பெத்த எங்கட உம்மம்மா வாப்பம்மா அதே மாதிரி கண்ணாமார் இன்றைக்கும் நாங்கள் வீட்டுக்கு போனால் வாங்க மகான்னு சொல்லிட்டு முதலாவது போகிறது முக்காடை. அவங்களுக்கு 75 வயசு, 80 வயசு, 72 வயசு, பேர புள்ளதான், மடியில் வளர்ந்த புள்ளதான், தோளில் வளர்ந்த புள்ளதான், முக்காடை போட்டுட்டு தான் மகா இருங்கன்னு சொல்லி கதைப்பாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டிய அவசியம் கிடையாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அடுத்த தீர்வாக நாங்கள் இந்த திருமணத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். நான் சொன்னேன் அல்லவா, இந்த கல்வி முறை இந்த சமூகத்தில் விதைத்திருக்கிற மிகப்பெரிய ஆபத்து மதச்சார்பின்மை. இன்னொன்று, திருமணத்தை கஷ்டமாக்கி வைத்திருக்கிறார்கள். திருமணம் சின்ன வயசில் முடிச்சிடக்கூடாது, அது படித்து பொறுப்பு வந்து காசி வந்து அதை மார்க்கத்திலே கொஞ்சம் ஹதீஸை சேர்த்துக்கிறது, செலவழிக்கிறதுக்கு இவர் தானே மாப்பிள்ளை தானே வீட்டில் கொண்டு வச்சுட்டிக்கணும், அதுக்கான வருமானம் வந்து இன்றைக்கு காணியும் வீடும் போகிற விலைக்கு இதெல்லாம் நடக்கிற சாத்தியமா? இதெல்லாம் நடக்கிற விஷயமா? செய்யத்தான் வேண்டும். எல்லாத்தையும் மாமி வீட்டில் போய்த்து சீதனம் வாங்கிட்டு இருங்கன்னு சொல்லவில்லை. ஆனால் 100க்கு 100 அதிலே நாங்கள் பார்க்கக்கூடாது. நாங்கள் பிள்ளைகளுக்கு வழிகாட்ட வேண்டும். எப்படி வாடகை வீட்டில் இருக்கிறது, எப்படி சின்ன செலவுல வாழ்றது, இப்படி திருமணம் சம்பந்தமாக பேசுகிறதா இருந்தால் அது நிறைய விஷயம் டாபிக் மாறி பேத்துரும். நான் சொல்ல வருகிறேன் என்னவென்றால், இன்றைக்கு நவீன சிந்தனை முறை திருமணத்தை கஷ்டமாக்கி வைத்திருக்கிறது. 29 30 வயசிலும் கல்யாணம் முடிக்கிறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம். வாப்பாக்கு முடிச்சு கொடுக்கறதுக்கும் கஷ்டம், மகனுக்கு விருப்பமாக இருந்தாலும் பயங்காட்டி வச்சிருக்குது, வலிமா போட காசு இருக்குதா உனக்கு, இப்போ உடுப்பு வாங்க காசு இருக்குதா உனக்கு, எல்லாரையும் கூப்பிட்டு போட்டுருவியா, குறைஞ்சது 200 சாகன் சரி தேவை அப்படின்னோடனே 200 சாகனா வாப்பா வானா, நான் அன்றைக்கு அன்றைக்கு கடையில் சாப்பிட்டு வாழ்ந்துக்கிறேன்ட்டு அவன் கல்யாண வாழ்க்கையை மறந்து போய்ந்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாம்.